உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு துலாம் ராசி அன்பர்களுக்கு சுக்கிர பகவானும் Rahu பகவானும் சனி பகவானும் இணையக்கூடிய இடம் உங்களுடைய ஆறாம் பாவத்தில் குரு பகவானது வீட்டில் குரு பகவான் பரிமாற்ற நிலையில் சுக்கிரனுடன் இணைந்து பரிமாற்ற அமைவில் இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அற்புத பலன்கள் என்ன அப்படின்றத தெளிவாக விவரமாக நம்ம காணொலியில் பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். ஆக துலாம் ராசி அன்பர்கள் சுக்கிர பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. உங்களுடைய வாழ்க்கையில் தெய்வ சிந்தனையும் மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு வாழக்கூடிய நேர்மையான யதார்த்தமான, உள்ளொன்று வச்சுக்கிட்டு வெளியில் ஒன்று பேச தெரியாது, இருக்கா இருக்கு, இல்லையா இல்லை, உங்களை சார்ந்தவங்க நல்லா இருக்கணும், முடிஞ்ச வரைக்கும் மற்றவங்களுக்கு உதவி பண்ணலாலும் உபதிரியம் பண்ணிடக்கூடாதுன்னு நினைப்பீங்க. கண்ணியத்துக்கு கட்டுப்பட்டு வாழக்கூடியவங்க. வாழ்க்கையில் எப்படி வேணாலும் வாழ்கிறது வாழ்க்கையில் இப்படி தான் வாழணும்னு நினச்சி வாழக்கூடியவங்க துலாம் ராசி தராசு. எப்பேற்பட்டவங்களையும் எடை போட்டு பார்த்துருவீங்க, நியாய தர்மத்தோட வாழ வைக்க. அப்பேற்பட்ட நற்குணம் படைச்ச உங்களுடைய வாழ்க்கையில நிறைய இன்னல்களை கடந்து வந்துட்டீங்க, பல்வேறு விதமான இழப்புகளை சந்திச்சிட்டீங்க, உங்களை சார்ந்தவங்களையும் இழந்துட்டீங்க. கடந்த காலகட்டங்களில் அந்த அர்த்தாஷ்டம சனி, பஞ்சம சனி, அது ஒரு 5 வருஷம். அதுக்கப்புறம் இந்த Rahu கேதுக்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த கடந்த ரெண்டு வருஷமாகவே இவங்களுடைய தாக்கம் கிட்டத்தட்ட ஒரு 6-7 வருஷமாகவே மீண்டும் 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 பிரச்சனைகளையே சந்திக்கக்கூடிய நிலைமைக்கு நல்லா வந்தீங்க. உங்கள் மாதிரி வந்தவங்களே இல்லை, உங்களை மாதிரி இருந்தவங்களும் இல்லை, உங்களை மாதிரி எஸ்டிமேட் கால்குலேஷன் பண்ணவங்களும் இல்லை. ஆனால் என்ன நடந்ததுன்னே தெரியல, எல்லாமே அப்படியே ஒரு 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 மோசமான பாதிப்புகளை சந்திக்கக்கூடிய நிலை, அங்கிருந்து அப்படியே படிப்படியாக படிப்படியாக சரிவுகளை சந்திக்கக்கூடிய நிலைகளை கடந்து வந்துட்டீங்க. இதனால நிறைய நெருக்கடிகள், பண நெருக்கடிகள். இப்போ மீண்டும் வெளியில் வர்றதுக்குண்டான முயற்சிகளை ஹார்ட் ஒர்க்கால் ரிஸ்க் எடுக்கிறீங்க. அதுவும் 99% ஒர்க் அவுட் ஆகுது.
கடைசி நேரத்தில் ட்ராப் ஆகுது. அதனால் இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்கு நாளைக்கிட்டு அப்படியே இழுத்துக்கிட்டே போகக்கூடிய நிலைமைகள் எல்லாமே இந்த இடத்துல உருவாகுது. அப்போ இங்கே எல்லாமே ஹை கிளாஸ் டாப் கேட்டகரியில் இருக்குது. ஆனால் ஏதோ ஒரு விதத்தில் எல்லா பாதிப்பையும் சந்தித்த உங்களுக்கு இப்போ உங்களுடைய சத்ரு 6 கடன் சம்மந்தப்பட்ட எதிர்ப்புகள் சம்மந்தப்பட்ட நோய்கள் சம்மந்தப்பட்ட இடம், உங்களுக்கு விரோதிகள் சார்ந்த இடத்தில் பாப கிரகங்கள் ஆகப்பட்ட சனியும் ராகுவும் இணையக்கூடிய அந்த இடத்துல அஷ்டமாதிபதி மீண்டும் 6ஆம் வீட்டில் நிற்கக்கூடிய இந்த தருணத்துல உங்களுடைய நெகட்டிவ் லாக் எல்லாமே உடையுது. உங்களுடைய பாதிப்புகள் எல்லாம் அந்த இடத்துல நீங்குது. உங்களுக்குரிய அதிர்ஷ்டம், திடீர் யோகம், திடீர் மேன்மைகள், இத்தனை வருஷமா தீராத கடன் சுமைகளும் ஆரோக்கிய பாதிப்புகளும் குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய பல்வேறு வித பிரச்சனைகளும் நீங்கக்கூடிய ஒரு நேரம் இது. மூவ் பண்ணா போதும், 100% தொழிலில் ஒரு நல்ல டாப் லெவல் ஒரு வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்கும். குறிப்பாக வேலையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்கி வேலையில் ப்ரமோஷன் அடையக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கக்கூடிய ஒரு நேரமாக உங்களுக்கு உருவாக போகுது. அதுலேயும் உங்களுக்கு துரோகம் பண்ணவங்களே, உங்களை அலட்சியமாக பார்த்தவங்களே உங்களை கண்டு வியப்படையக்கூடிய அளவுக்கு ஒரு சூழல் உண்டாகக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்க போகுது. இதில் வெளிநாடு முயற்சிகளும் வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கும் ஒரு நல்ல ஆரோக்கியமான நிலை உண்டாகும். பொருளாதார ரீதியிலையும் சரி, நீங்க எடுத்த முடிவுகளும் சரி, உங்களுடைய குடும்பத்தை சார்ந்தவங்க உங்களுக்கு முழுமையாக ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடிய நிலைகள் உருவாயிடும். அப்போ தொழிலும் வேலையும் கண்டிப்பா சொல்றேன், துலாம் ராசி அன்பர்களுக்கு ஹை கிளாஸா வேலை செய்ய போகுது. அதற்குரிய ஒரு நேரம் இது. இந்த 51 நாட்கள் உங்களுக்கு கிடைச்ச ஒரு பாக்கியமா எண்ணி போல்டா வெயிட்டா இறங்கி செயல்படுங்க. கிடைக்கிற சின்ன சின்ன வாய்ப்புகளையும் மிஸ் பண்ணாம பயன்படுத்திக்கங்க. அதுலேயும் உங்களுடைய ராசியினுடைய அமைவுகளை கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா, குறிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோக அமைப்பு. நல்லா பாருங்க. அஷ்டமாதிபதி 6ஆம் வீட்டில் வந்து மறைஞ்சிட்டாரு. 6ஆம் வீட்டிற்கு அதிபதியும் 3ஆம் வீட்டிற்கு அதிபதியும் 8ஆம் வீட்டில் போய் மறைஞ்சிட்டார். எனக்கு தெரிஞ்சு துலாம் ராசி என்பர்கள் பல பேர் திடீர் வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். அது உங்களுடைய கடின உழைப்பாலையும் நீங்கள் ரொம்ப நாளப்பட்ட கஷ்டத்தினாலையும் சடனாக தூக்கி விடக்கூடிய ஒரு சூழல் உண்டாகிடும். அந்த அதிர்ஷ்டம் எப்படி வரும், எந்த ரூபத்தில் வரும்ன்றதை சொல்ல முடியாது. பட் இந்த நேரத்தில் நீங்கள் எடுக்கிற எந்த விதத்தில் ஒவ்வொருத்தருடைய வேலைகள் ஒவ்வொரு விதமாக இருக்கும். அதை சார்ந்த ஒரு வாய்ப்புகள் சக்சஸ் அளிக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. குறிப்பாக நீங்கள் பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் நீங்கள் உங்களுடைய கல்வியில் ஒரு நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும். அதுலேயும் திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நாளாக முயற்சி எடுத்து தடைப்பட்டு நிற்குதுன்னு நினைச்சவங்களுக்கு இப்போ அது கிளிக் ஆகும்.
அதுலேயும் ஒரு சிலருக்கு வந்து புத்திரபாகியமே தடைப்பட்டு இருந்திருக்கும் துலாம் ராசி அன்பர்களுக்கு. இப்போ அது உங்களுக்குரிய காலமாக இது இருக்கும். அந்த பாக்கியமே உங்களுக்கு கிடைக்கிற நேரமாக இருக்கும். தெய்வ அனுகிரகம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கிற அமைவுகள் இந்த காலகட்டங்களில் உருவாக போகுது. தெய்வத்தினுடைய முழு ஆசீர்வாதமும் உங்களுக்கு உண்டாகும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த தெய்வ அனுகூலத்தினால சில பாக்கியங்கள் உங்களுக்கு உருவாகும். கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், குடும்பத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு விதமான அந்த பிரச்சனைகள் நீங்கி ஒன்றிணைந்து வாழக்கூடிய ஒரு சூழல், சிலர் டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய நிலைமையெல்லாம் உண்டாயிருக்கும். மீண்டும் ஒன்றிணையக்கூடிய நேரம் இந்த இடத்துல உருவாகிடும். இதில் குறிப்பாக சொல்லணும்னா கூட பிறந்தவங்க, உறவினர்கள், உங்களை சார்ந்தவங்களால நிறைய மன உளைச்சலுக்கு ஆளாக இருந்திருப்பீங்க. அந்த மன உளைச்சலிலிருந்து ரிலீஃப் ஆகக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்கும். மொத்தத்தில் துலாம் ராசி அன்பர்களுடைய வாழ்க்கைக்கு உகுந்த காலம் இந்த காலம். முயற்சியை ஸ்ட்ராங் மட்டும் பண்ணுங்கன்னு மட்டும் நான் சொல்லலை. தயவு செய்து கடந்த காலகட்டங்களில் நடந்த அந்த கஷ்டங்களை நினச்சி, நீங்கள் பட்ட கஷ்டத்துக்குரிய வாய்ப்புகள் கிடைக்கலையே நினச்சி, இப்போ மட்டும் நாம் என்னத்தை ரிஸ்க் எடுக்கிறதுன்னு நினச்சி இந்த காலகட்டங்களை விட்டுற வேண்டாம். மூவ் பண்ணுங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், அந்த நேரமும் காலமும் அமையும் போது எப்பேற்பட்ட விஷயமும் நமக்கு கை கொடுக்க ஆரம்பிச்சிடும். அதற்குரிய ஒரு நேரம்தான். குறிப்பாக சொல்லணும்னா 60 வயதிற்கு மேலே இருக்கிறவங்களுக்கு குடுக்கல் வாங்கல் எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்கும். வரவேண்டிய பணம் வந்து சேரும். உங்களுடைய பெற்ற பிள்ளைகளினுடைய அரவணைப்பும் சொந்த பந்தத்தினுடைய மேன்மையும் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். அதுலேயும் ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கும். ஒரு நல்ல மேன்மையை அடைவீங்க. சில தொழில் சார்ந்த விஷயங்களுக்கு உண்டான முயற்சிகள் எடுத்து செய்யக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு அமையும். அதுலேயும் உங்களுடைய வாழ்க்கையில் ரொம்ப நாளாக குடும்பத்தில் சில சுபகாரியங்களை தடைப்பட்டுக்கிட்டு இருக்குன்னு நினச்சி வருத்தத்தில் இருந்தீங்கன்னா அது இந்த நேரத்தில் உங்களுக்கு கை கொடுக்கும். மேற்கொண்டு சில நம்பி ஏமாந்துருப்பீங்க. கடந்த காலகட்டங்களில் கொடுத்த பணம் நம்பி கையெழுத்து போட்டோ நான் ஆச்சேன்னு சொல்லியோ இல்லை நீங்கள் ஒரு விஷயத்தில் இறங்கி இன்னும் 10 பேர் அதில் இறக்கி அதனால் எல்லா பணமும் இன்றைக்கி பிளாக் ஆகி அதனால் இன்றைக்கி நீங்கள் பதில் சொல்லக்கூடிய நிலைமைகள், இது எல்லாத்தையும் சார்ந்து ஒரு மன உளைச்சல் இருக்கக்கூடிய உங்களுக்கு ஒரு ரிலீஃப்னஸ் கிடைக்கக்கூடிய வழியில் எல்லாத்துக்கும் ஒரு வழி பிறக்கும். ஆக மொத்தத்தில் துலாம் ராசி அன்பர்களே, முயற்சியை ஸ்ட்ராங் பண்ணினால் நல்ல வளர்ச்சி கிடைக்கக்கூடிய நேரம். குடும்பத்தில் சுபகாரியங்கள் மட்டுமல்ல, வீடு பூமி சார்ந்த விஷயங்களை உருவாக்கிடுவீங்க, நல்ல விஷயங்களை உண்டாக்கிடுவீங்க. உங்களுடைய பேங்க் வரவு செலவு, லோன் சம்மந்தப்பட்ட ரீதியில் சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நிலைமைகள் எல்லாம் சந்திச்சிருப்பீங்க. அது எல்லாத்தையும் சரி பண்ணிடுவீங்க. அதுலேயும் குறிப்பாக பூமி சம்மந்தப்பட்ட டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வெளியில் வரக்கூடிய வாய்ப்புகள் உருவாகிடும். ஆக உங்களுடைய கால அமைவுகள் ரொம்ப அருமையான ரீதியில் இருக்கிறதுனால இந்த துலாம் ராசி அன்பர்களுக்குரிய ஒரு நேரம் தான் இது. நான் சொன்ன இந்த பலன்கள் உங்கள் கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் சர்மகாஷ்ட வர்க்க பலன்கள் ரொம்ப முக்கியம். அது உங்களுக்கு ஃபேவராக சாதகமாக அமைஞ்சிடுச்சுன்னா உங்களுடைய சுய ஜாதகத்தில் அதை விட வேறு பாக்கியம் வேறு எதுவும் இல்லை. டாப் லெவல் இன்னும் வேலை செய்யும். அப்படி அதை ட்ராப் ஆச்சுன்னா இதுவும் ட்ராப் ஆகிடும். அதனால் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவு எடுக்கிறது நல்லது. பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அதை சார்ந்த முயற்சிகள் எடுங்க. அது ஒரு நல்ல மேன்மைகள் அளிக்கும். மேற்கொண்டு அந்த ஜாதகத்தை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து பார்த்துக்குங்க. மேற்கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா துலாம் ராசி அன்பர்களினுடைய வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.